பிரான்சில் ஒருபோதும் வேலை செய்யாத சில வெளிநாட்டினர்கள் மாதம் ஆயிரம் யூரோ வரை ஓய்வூதியம் பெறுகின்றனர் என்ற தகவல் அரசியல் விவாதங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தீவிர வலதுசாரி கட்சியின் தலைவர் மரின் லூபென் மற்றும் ஜோர்டான் பார்டெல்லா உள்ளிட்டோர் இந்த விவகாரத்தை சுட்டிக்காட்டி கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். ஆனால் இது பொதுவான ஓய்வூதியம் அல்ல. இது முதியோருக்கான ஒற்றுமை கொடுப்பனவு எனப்படும் ஒரு சமூக நல நிதி உதவியாகும். இந்த கொடுப்பனவு அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு குறைந்தபட்ச வருமானத்தை உறுதி செய்யும் நோக்கில் பிரான்ஸ் அரசால் வழங்கப்படும் திட்டமாகும். தற்போதைய நிலவரப்படி ஒரு தனிநபருக்கான மாத உச்ச முதியோருக்கான ஒற்றுமை கொடுப்பனவு தொகை ஆயிரத்து முப்பத்து நான்கு தசம் இரண்டு எட்டு யூரோ மற்றும் தம்பதியினருக்கான உச்ச வரம்பு ஆயிரத்து அறுநூற்று ஐந்து தசம் ஏழு மூன்று யூரோவாகும். பயனாளியின் மற்ற வருமானங்கள் இந்த வரம்புகளுக்கு கீழாக இருந்தால் முதியோருக்கான ஒற்றுமை கொடுப்பனவு அவற்றை நிரப்பும் வகையில் கூடுதலாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தை பெற பல கட்டுப்பாடுகள் உள்ளன. முதியோருக்கான ஒற்றுமை கொடுப்பனவுக்கு தகுதி பெற ஒருவர் வருடத்தில் குறைந்தது ஒன்பது மாதங்கள் பிரான்சில் வசித்திருக்க வேண்டும். வெளிநாட்டினர்களுக்கு அவர்கள் சட்டப்பூர்வமாக குறைந்தது பத்து ஆண்டுகளுக்கு குடியிருப்பு அனுமதி பெற்றிருக்க வேண்டும் என்பது முக்கிய நிபந்தனையாகும். அதே நேரத்தில் அகதிகள், நாடற்ற நபர்கள், பிரான்சுக்காக போராடியவர்கள் மற்றும் துணை பாதுகாப்பு பெற்றோர் ஆகியோருடன் இந்த பத்து வருட நிபந்தனைகளுக்கு விலக்கு உண்டு. பங்களிப்பு இல்லாத நலத்திட்டம் என்பதால் பயனாளிகள் இதற்காக தொழில் செய்யவோ ஓய்வூதியத்திற்கு பங்களிப்பு செலுத்தி இருக்க வேண்டிய அவசியமோ இல்லை. இந்த கொடுப்பனவு மிக கடுமையான நிபந்தனைகளின் கீழ் வழங்கப்படுகிறது. பொருளாதார சிக்கலுக்குள்ளான முதியோர்களுக்கான குறைந்தபட்ச வருமான திட்டம் ஆகும். அரசியல் விவாதங்களில் இது தவறாக ஓய்வூதியம் எனப்படும் போது பொதுமக்கள் தவறான புரிதலுக்கு உள்ளாகக்கூடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.